இந்த பலவீனம், இந்த சுகவீனம், அஹ், இந்த தீராத வியாதி எல்லாம் யாரால கட்டப்படுது? சாத்தான்.
சாத்தான்.
சொல்லுங்க. இப்போ ஒவ்வொருத்தவங்க இப்போ கண்ணு தெரியல, காது கேட்கல, இந்த மாதிரி கூணு, அஹ், நிறைய பேர் வியாதியில மரிக்கிற தருவாயில நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கன்னா அந்த வியாதி படுக்கையை கொண்டு வந்தது யாரு?
சாத்தான்.
சாத்தான் தான் கொண்டு வந்தது. நல்லா தெரிஞ்சுங்க, இப்போ உலகத்துல பாக்குற எல்லா வியாதிகளும் ஏசப்பா கொடுத்தது கிடையாது. சாத்தான் மட்டும்தான் வியாதியை கொண்டு வருது.
சாத்தான்.
ஏசப்பா கிட்ட எந்த ஒரு வியாதியும் இல்லை. சொல்லுங்க, அவர் எந்த வியாதியையும் அனுமதிப்பதும் இல்லை.
ஏசப்பாவுக்கு வியாதி இல்லை.
சரிங்களா? அவர்கிட்ட இருந்து நன்மையான காரியங்கள் மட்டும்தான் வரும். சொல்லுங்க, ஏசப்பா கிட்ட இருந்து நன்மையான காரியங்கள் மட்டும்தான் வரும்.
நன்மையான உண்மையான காரியங்கள்
சரிங்களா? ஏன்னா பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு, யாக்கோபு ஒன்னு பன்னெண்டுல சொல்லுங்க, நன்மையான எந்த ஈவும்
நன்மையான எந்த
பூர்ணமான எந்த வரமும்
பூர்ணமான எந்த வரமும்
பரத்திலிருந்து உண்டாகி
பரத்திலிருந்து உண்டாகி
சோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது.
ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது.
ஆ, பாருங்க, அப்ப நன்மையான எந்த ஈவும்லாம் யார்கிட்ட இருந்து வருதான்? ஏசப்பா கிட்ட இருந்து வருதான்ப்பா.
ஏசப்பா.
ஆ, சரிங்களா? அப்ப கெட்டதெல்லாம் யார்கிட்ட இருந்து வருது?
சாத்தான்.
சாத்தான் கிட்ட இருந்தா வருது. சரிங்களா? அப்போ அஹ், நாம ஒரு வியாதி வந்துருச்சு, ஒரு பலவீனம் வந்துருச்சு அப்படின்னா தேவையில்லாம நம்ம என்ன பண்ணக்கூடாது? முறுமுறுக்க கூடாது. ஏசப்பாவை சந்தேகப்படக்கூடாது. ஏன்னா அந்த வியாதி யாரெல்லாம் வந்திருக்கு தெரியுமா? சாத்தான் மூலமா தான் வந்திருக்கு. ஏசப்பா நமக்கு வியாதியை கொடுத்து சோதிக்கிறவர் அல்ல. சொல்லுங்க, ஏசப்பா நமக்கு வியாதியை கொடுத்து வேதனையை கொடுத்து நம்மை தண்டிப்பவர் அல்ல, சோதிக்கிறவரும் அல்ல.
ஏசப்பா நமக்கு வியாதியை கொடுத்து வேதனையை கொடுத்து நம்மை தண்டிக்கவல்ல, சோதிக்கவும் அல்ல, மாறாக சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
மாறாக சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார்.